வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம சேனலில் வந்து அபிராமி அந்தாதி தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேற்று போட்டது நல்ல வியூஸ் போய்கிட்டு இருக்குது. பட் முந்தா நேற்று, அதாவது நம்ம படிக்க வேண்டிய வந்து ஃபிஃப்த்து படிக்க வேண்டியது இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. அது ஏன்னு தெரியல. இது வரைக்கும் நம்ம போட்டது எல்லாமே நல்ல பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் என்னன்னு தெரியல, பார்க்கலையா இல்லை இனிமேல் பார்ப்பாங்களான்னு தெரியல. பார்ப்போம். அப்படி ஏதாவது அதில் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நாம் அதை ந நிவர்த்தி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். மற்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அந்த ஃபிஃப்த்து போட்டது மட்டும்தான் இன்னும் வந்து நீங்கள் ரீட் பண்ணணும். அது என்னன்றதை பார்த்து சொல்லுங்கள், அது பிரச்சனை இல்லை. பட் அதில் ரொம்ப முக்கியமான பதிகங்களை நான் சொல்லியிருக்கேன். அது தவிர இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஆடி பிரதோஷம். ஆடி பிரதோஷத்துக்கு எப்படி வந்து சிவனை வந்து வலம் வரும், சோமசூத்திர முறைப்படி எப்படி வலம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு பதிவே தனியாக போட்டிருந்தேன். அது இதோட நான் லிங்க் பண்ணுறேன். அது புரியாதவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் அது புரியும். அதை நீங்கள் அதை பார்த்து இன்றைக்கி பிரதோஷப்போ அந்த முறையில் வலம் வந்து சிவனை வேண்டுனீங்கன்னா நம்ம நினச்சது நடக்கும். அது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கோமிகி நீர் தொட்டியில் தண்ணி வரும். முதல்ல வந்து நந்தி பெ நந்தியம்பெருமானை வணங்கிட்டு அப்படியே அந்த கோமுகி நீர் தொட்டி வரைக்கும் போகணும். கோமுகி நீர் தொட்டி தாண்டக்கூடாது. அந்த அபிஷேகம் பண்ணி வர்ற தண்ணி வரும் இல்லையா, அந்த தாண்டாமல் திருப்பி ரிட்டர்ன் வந்து திருப்பியும் நீங்கள் நந்தியம்பெருமானும் சிவனை அந்த மாதிரி மூணு தடவை செய்யணும். அதுதான் சோமசூத்திர முறைப்படி பிரதோஷ காலத்தில் மட்டும் வழிபடுறது. அந்த முறையில் நீங்கள் வழிபடுங்க. அது ஒரு அந்த ம முறையில் வழிபட்டு நீங்கள் வேண்டிங்கன்னா நினச்சது நடக்கும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இது குடியாத்தம் அகரம்சேரியில் போகிற பார்கேஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் நான் தனியாகவே வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இப்போ இதை வந்து அந்த கோயிலை வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி சிவன் பிரதோஷம் இல்லையா, அதனால் சிவன் கோவிலில் ஒன்று போட்டு போட்டோம்னா பெட்டராக இருக்கும். நீங்களும் கோவிலில் பார்த்த மாதிரியும் இருக்கும். அதனால தான் இதை போட்டிருக்கேன். அந்த பதிவையும் இதோட நான் லிங்க் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து பலன் பெறுங்க. அபிராமி அந்தாதி தொடர்ந்து சிந்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். சிவனருளாலும் அபிராமி அன்னை அருளாலும் எல்லாரும் என்ன நினச்சி நம்ம அதை பாராயணம் பண்ணுறோமோ அது எல்லாருக்கும் நடக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.